யா இயற்றாலை பாடசாலையின் ஆசிரியர் தினம். உலக ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு யா இயற்றாலை அமெரிக்க மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையின் ஆசிரியர் தின நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை காலை 11 மணிக்கு பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் தம்பையா யோகானந்தன் தலைமையில் பாடசாலையின் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் மாலை அணிவித்து கௌரவித்திருந்தனர். அத்துடன் ஆசிரியர்களை வாழ்த்தி மாணவர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றியிருந்தனர். நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
செல்கின்ற நிகழ்வு அடுத்ததாக இடம்.
மாணவர்களால் இசைக்கப்படும்.
சம்பளம் நத்தார் படை யானன் பசு எறிந்தனை காவல்வாய் மத்தம் மத யானை உரி ஒத்த மணவாள.
முத்தான சித்திரங்கள் லங்கை முற்றத்தில் சிந்திய ரத்தினங்கள். முத்து முத்தான சித்திரங்கள் லங்கை முற்றத்தில் சிந்திய ரத்தினங்கள். பற்றும் பாசமும் வைத்தவர்களை நல்ல பாதையில் சேர்க்கும் பணியமதே. போக்கியுள்ளத்தினில் தன்னம் தனிமையை போக்கியுள்ளத்தினில் நம்பிக்கை அன்பையும் ஊட்டிடுவோம். முத்து முத்தான சித்திரங்கள் லங்கை முற்றத்தில் சிந்திய ரத்தினங்கள். உணர்த்திடுவோம் உள்ள தேவைகள் அறிந்து பூர்த்தி செய்வோம். எடுத்தும் உணர்த்திடுவோம் உள்ள தேவைகள் அறிந்து பூர்த்தி செய்வோம். அவன் ஒழுங்குடன் ஒழுக்கமும் கங்கை முற்றத்தில் சிந்திய கற்பித்தல் கற்பித்தல் கற்றத்தை நாம் படை
கிளவிச்சு போடுங்க,
அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
கிளவிச்சு போடுங்க தம்பியா. லைன்ல அப்படியே போடுங்க. அப்படியே தொடர்ச்சியில் வாங்க தம்பி, தொடர்ச்சியில் வாங்க, தொடர்ச்சியில் வாங்க. சரி,
அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
வரவேற்புரை இடம்பெறும். வரவேற்புரை அன்பாக வேண்டி நிற்கின்றோம், அன்பாக அழைத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களிடையே இருக்கின்ற மாசுகளை நீக்கி நல்ல கல்வி பழக்க வழக்கங்களை பேணி கொடுப்பவர்கள் என்பதையே நான் எண்ணுகின்றேன். அந்த வகையிலே மாணவர்கள் வைத்தியராகவோ பொறியியலாளராகவோ அல்லது சட்டத்தரணிகளாகவோ வேறு எந்த தொழில்களில் ஈடுபடுவராக இருந்தாலும் அதற்கு பின்னால் ஏணிப்படிகளாக அமர்ந்திருப்பவர்கள் ஆசிரியர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவிலும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என உரக்க பாடியவர் மக்கள் கவி பாரதி அவர்கள். அதாவது அன்னதானத்தை பார்க்கிலும் கோவில்கள் கட்டுவதை பார்க்கிலும் ஒரு ஏழைக்கு கல்வி புகட்டுவதே மாபெரும் தானம் என அந்த பாரதியார் எடுத்து இருக்கின்றார். சமூக கோட்டையில் சரித்திர கதவுகளான ஆசான்கள் வளமிக்க ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க ஆசிரியர்களின் பணி மிகவும் அவசியமானது. அன்றைய குரு சிஷ்ட பரம்பரையிலே ஒரு புனிதம் இருந்தது. அதே போன்று அன்று சற்று காலத்தை பின்னோக்கி பார்ப்போமானால் சிறந்த ஒரு பொற்காலமாக விளங்கிய அந்த மறவர்களின் காலங்களையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் தற்காலத்தில் குருவுக்கு மதிப்பளிப்பது சற்று பின்னோக்கியே செல்கின்றது. அதற்கு மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை சமூகத்தினர் இணைந்து ஒற்றுமைப்பாட்டோடு முன்னோக்கி சென்றால் மட்டுமே எமது இலக்கை அடைய முடியும். ஆசிரியர் பணியை அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி. கல்வி கண் திறக்க கடற்கண் திறந்தவர் நெற்றிக்கண் திறந்தவருக்கு சமன். மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் கூட குருவிற்கு முன்னணியாகவே இருந்து வருகின்றது. எனவே இந்த நன்னாளிலே எமது ஆசிரியர் பெருந்தகைகளை வாழ்த்தி நிற்பதோடு எமது மாணவ சமூகத்தினர் மற்றும் ஏனைய பெற்றோர்கள் இணைந்து இந்த கல்வி சமூகத்தை கட்டி எழுப்ப எல்லோரும் ஒன்றுபடுவோம் என கூறிக்கொண்டு இந்த நன்னாளிலே விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அக்டோபர் 6ஆம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட வேண்டியது. அன்று எங்களது பாடசாலை லீவு காரணமாக இன்று நாங்கள் அந்த நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நீங்கள் பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், செயலாளர்கள் அனைவரும் இணைந்து இந்த முறை வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்திலே எங்களை மகிழ்வித்து எங்களை கௌரவித்ததை மிகவும் நான் மன சந்தோஷத்தோடு வரவேற்கின்றேன். எந்தவித உந்துதலுமின்றி எங்களது அபிவிருத்தி சங்க செயலாளர் எல்லா பெற்றோரையும் ஒன்றிணைத்து உரிய நேரத்துக்கு வருகை தந்து இவ்விழாவினை மிக ஒழுங்காக வழி நடாத்தி அதனை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே பாடசாலை என்பது உங்களுக்கு தெரியும். பாடசாலைக்கு சென்று கல்வி கற்காத பிள்ளைக்கும் கல்வி கற்ற பிள்ளைக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப எங்களுக்கு வடிவா தெரியும். ஒரு பாடசாலைக்கு நாங்கள் பிள்ளை அனுப்பி 5 வயதுல பிள்ளை அனுப்பி அது OLL வரைக்க அதுக்குரிய ஒரு பண்பும் பக்குவமும் பாடசாலை கல்வியில இடைவிலகி வெளியில நிற்கிற பிள்ளைகளுக்குரிய பண்பும் அவங்க நடத்தையிலும் சரியான வித்தியாசம் இருக்கிறது. அப்ப உங்க இந்த ஒரு பிள்ளைங்க எதிர்காலத்தை கூடின காலம் அதை நெறிப்படுத்தி தீர்மானிக்கிறது பாடசாலை. அந்த பாடசாலையில உங்களை நீங்கள் வந்து ஒவ்வொரு கற்களாகத்தான் நீங்க வாரீங்க. என்ன ஒன்றும் தெரியாத வெறுமைகளாக உங்களை செதுக்கி சிற்பங்களாக்கி நல்ல ஒரு உருவங்களாக உங்களுடைய அம்மா அப்பாடையோ சமூகத்துடையோ ஒப்படைக்கிறது இந்த ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் நிறைய சவால்களை எதிர்கொள்வார்கள். உங்களாலும் சவால்களை எதிர்கொள்வார்கள், பெற்றோர்களாலும் எதிர்கொள்வார்கள், என்னாலும் எதிர்கொள்வார்கள், அதிபராலும் எதிர்கொள்வார்கள். அதிபர் பல்வேறு நெருக்கடிகள் கொடுப்பார்கள். எல்லா பாடசாலையிலும் எல்லாரும் நெருக்கடி கொடுக்கறது இல்லை. ஆனால் எனக்கு கீழே வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு நான் ஒரு நிமிடம் கூட அவர்களை சும்மா இருக்க விட மாட்டேன். அவர்களுக்கு அது தெரியும். ஆனால் எமது பாடசாலைக்கு வந்த ஆசிரியர்கள் அந்த பயிற்சியை ஒரு கொஞ்ச காலம் வந்து பழக கஷ்டப்படுவின. பேருந்து இஞ்ச இதுதான் நடைமுறை என்றதை அவர்கள் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி எங்களோட சேர்ந்திருக்காங்க. அதுக்கு பெறுபோரும் உங்களுக்கு தெரியும். கடந்த காலம் தரம் 5ல் வெட்டுப்புள்ளிக்கு மேலே 5 பேரும், விசேட தேவையுள்ள பிள்ளையும் எங்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேலேயும், மற்றது எல்லோருமே 70க்கு மேலே புள்ளிகளை பெற்று 100% சித்தியை பெற்றுக் கொண்டார்கள்.
அதே போல நாங்கள் செயல்பட்டு மகிழ்வோம் போட்டியிலும் வலய மட்டத்தில் தர 4 தர 5 மணி முதலாம் இடம் பெற்று மாகாண மட்டத்திலையும் நாங்கள் 2ஆம் இடம் 3ஆம் இடங்களை பெற்றுக்கொள்கிறோம். கல்வியிலும் இணைப்பாடவிதான செயற்பாடுகளிலும் மட்டுமல்ல, நான் பிரேயரில் ஒரு உடல் பயிற்சியில சரி, ஆன்மீக செயற்பாட்டில் சரி, ஒரு உடையில சரி, ஒரு சொக்ஸ் அண்ட் ஷூஸில் சரி, ஒரு கை நகம் வெட்டுறதுல இருந்து நான் எந்த வழிநடத்தல நான் டீச்சர்கிட்ட சொல்லுவேன். பிரேயரில் ஒரு நகத்தை பாருங்கன்னு சொன்னால் எல்லா டீச்சரையும் பார்ப்பேன். எங்களோட ஆசிரியர்களும் நாங்களும் செயற்பட்டு உங்களோட பிள்ளைகளை நாங்கள் செதுக்கி கொண்டிருக்கிறோம்.
கலந்த அகிலமெல்லாம் நாம் சிறக்க, அன்புடனே அறிவுங்கலந்த அகிலமெல்லாம் நாம் சிறக்க, கல்விதனை கண்ணுடனே நாம் கற்றிட அளிக்கும் ஆசான்களை அறிவை புகட்டி ஆவலோடு கற்பித்துக் கொடுத்து இன்பத்தமிழ் கொண்டு அறிவை புகட்டி அறிவை புகட்டி ஆவலோடு கற்றுக் கொடுத்து ஆவலோடு கற்றுக் கொடுத்து இன்பத்தமிழ் கொண்டு இன்பத்தமிழ் கொண்டு ஈடில்லா கல்வி அளித்து. ஆனா சொல்லித்தரும் ஆசான்கள், ஆனா சொல்லித்தரும் ஆசான்கள், நாங்கள் விரும்பும் ஆசான்கள், அன்பான ஆசான்கள். அறிமுகமில்லாத நம்மை அரிய ஆளாக்கும் தன்மை, அறிமுகமில்லாத நம்மை அரிய ஆளாக்கும் தன்மை, அதுவே ஆசிரிய பணியின் மேன்மை, அதுவே ஆசிரிய பணியின் மேன்மை.
கல்வி கண்திறந்த கடவுள்கள் தினம், கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தினம், கல்வி கண்திறந்த கடவுள்கள் தினம், கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தினம். கருவறைக்கு அம்மா போல கல்வியறைக்கு ஆசிரியர்.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடரேட்டி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தையும் அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர்.
அறியாமல் எனும் இருள் நீக்கி அளவு தீபம் ஏற்றியவர்களே, பெருங்கல்லாயிருந்த எம்மை ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய எனதருமை ஆசான்களே.
கருவானில் உயிர் பெற்றோம், கருவானில் உயிர் பெற்றோம், கண் திறக்க வழி பெற்றோம், கண் திறக்க விழி பெற்றோம். கருவிழிக்கு ஒளியோ, கருவிழிக்கு ஒளியோ, நின் கருணையினாலேயே பெற்றோம், நின் கருணையினாலேயே பெற்றோம். நாங்கள் பரீட்சை எழுத நீங்கள் அல்லவா படித்தீர்கள், நாங்கள் பரீட்சை எழுத நீங்கள் அல்லவா படித்தீர்கள், நாங்கள் வெற்றி பெற நீங்கள் அல்லவா உழைத்தீர்கள், நாங்கள் வெற்றி பெற நீங்கள் அல்லவா உழைத்தீர்கள். கல்லும் உடையாமல் சிலையும் சிதறாமல் எங்களை செதுக்கிய சிற்பி அல்லவா நீங்கள்.
பறக்கும் பட்டம் அல்ல நம் ஆசிரியர்கள், பறக்கும் பட்டம் நம் ஆசிரியர்கள். நம்மை உயர உயர பறக்க வைக்கும், நம்ம உயர உயர பறக்க வைக்கும். நூலாக்குறார்கள் நம் ஆசிரியர்கள், நூலாக்குறார்கள் நம் ஆசிரியர்கள்.
ஆசான்கள் சேவை இவ்வூருக்கு தேவை. நான் இங்கு பாட வந்துள்ள கவியின் தலைப்பு ஆசான்கள் சேவை இவ்வூருக்கு தேவை. ஆசான்கள் என்பவர்கள் கடவுளுக்கு அடுத்தபடியானவர்கள். ஆசான்கள் என்பவர்கள் கடவுளுக்கு அடுத்தபடியானவர்கள். உத்தமராம் ஆசான்களை உலகமே போற்றும் நாள் ஆசிரியர் திருநாள். உத்தமராம் ஆசான்களை உலகமே போற்றும் நாள் ஆசிரியர் திருநாள்.
கட்டி போறவள நெஞ்சுக்குள்ள நீ பட்டு வண்ண போட்டு.
தம்பி மற்ற சத்தம் போடாங்கோ.
தங்கச்சியாக்கள் இங்க பாருங்க. தம்பி இங்க பாரு.